EPFO புதிய விதிகள். இனி வேலை மாறிய உடனேயே PF தொகையும் மாறிவிடும். EPF account transfer. EPF உறுப்பினர்களுக்கான ஒரு முக்கிய தகவலை இந்த பதிவில் காணலாம். EPF உறுப்பினர்கள் தங்கள் வேலையை மாற்றும்போது இனி தங்கள் பழைய EPF கணக்கில் உள்ள தொகையை எந்த தொந்தரவும் இல்லாமல் புதிய EPF கணக்கிற்கு மாற்றலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO ஒரு தானியங்கி அமைப்பை செயல்படுத்துகிறது. இது ஊழியர்கள் எந்த படிவங்களையும் நிரப்பாமல், HR அல்லது அவர்களின் பழைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாமல் இந்த பணியை செய்ய உதவுகிறது. EPF உறுப்பினர்கள் புதிய வேலையில் சேர்ந்த உடனேயே EPF இருப்பு தானாகவே புதிய முதலாளியின் கணக்கிற்கு மாற்றப்படும். இதை பற்றி இங்கு விரிவாக காணலாம். இந்த அமைப்பு முற்றிலும் டிஜிட்டல் மற்றும் காகிதமற்றதாக இருக்கும் என்றும், இது செயல்முறையை விரைவுபடுத்தும், மோசடிக்கான சாத்தியக்கூறுகளை கிட்டத்தட்ட நீக்கும் என்றும் EPFO கூறியுள்ளது. புதிய அமைப்பின் கீழ் ஒரு ஊழியர் ஒரு புதிய வேலையில் சேர்ந்ததும், புதிய நிறுவனம் சேரும் தேதியை புதுப்பித்தவுடன் அவர்களின் பழைய PF இருப்பு தானாகவே புதிய கணக்கிற்கு மாற்றப்படும். இதுவரை இந்த செயல்முறைக்கு படிவம் 13ஐ நிரப்பி பழைய மற்றும் புதிய நிறுவனங்களிடமிருந்து சரிபார்ப்பு தேவைப்பட்டது. இந்த முழு செயல்முறைக்கும் 1 முதல் 2 மாதங்கள் வரை ஆனது. மேலும் கோரிக்கைகள் பெரும்பாலும் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் இப்போது இந்த தொந்தரவு முடிவடையும். மேலும் அமைப்பு அனைத்து பணிகளையும் தானாகவே கையாளும்.